அஸ்ஸலாமு அலைக்கும் அசலா ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் ரமலான் புனித ரமலான் இன்றைய தினம் ஒரு அற்புதமான வசனம் குறைவாக சிரிக்கட்டும் அதிகமாக அலட்டும் என்பதாக அல்லா சுபா வசனத்தை அதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாம் இஸ்லாம் நமக்கு சிரிக்க சொல்லுகின்றதா அல்லது அதிகமாக அழ சொல்கிறதா என்பதை தான் சிந்தித்து உணர்வது அவசியம் ஒரு முஸ்லிம் ஒரு முக்மீன் சந்தோஷமா கவலையா என்று வருகின்ற பொழுது கவலையை தேர்ந்தெடுக்க வேண்டும் சிரிப்பா அழுகையா என்று வருகின்ற பொழுது அழுகையை தேர்ந்தெடுக்க வேண்டும் அதற்காக இஸ்லாம் முற்றிலுமாக சந்தோஷப்படக்கூடாது என்பதாக சொல்லவில்லை முழுக்க முழுக்க சிரிக்கவே கூடாது அடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றும் சொல்லவில்லை சிரிப்பை விடவும் சந்தோஷத்தை விடவும் அதிகமாக அழுகையும் வறுமை குறித்தான கவலையும் நம்மிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாமிய அழகாக சொல்லித் தருகிறது அதன் அடிப்படையில் வாய்ப்பு கிடைக்கும் விட்டும் உலகத்தின் மீதான போகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வலிமை குறித்த சிந்தனையும் வறுமைக்கான அந்த பயத்தையும் சகாபாக்கள் உள்ளே திணித்துக் கொண்டே இருந்தார்கள் நம் பெருமான அன்று ஒரு நாள் அப்படித்தான் சா சிரித்து பேசிக் கொண்டு இருக்கிறார்கள் சபை மனந்த ராயம் சமகாவலை சொட்ட மாவல்கள் சொட்ட வார்த்தை இது நான் நீங்கள் பார்க்காத இடத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கேன் உங்களுக்கு கேட்காத விஷயங்கள் எல்லாம் எனக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது எனவே நீங்கள் அதிகமாக சிரிக்க வேண்டாம் இந்த உங்கள் அடனம் மூலமாக எனக்கு தெரிந்ததெல்லாம் உங்களுக்கு தெரிந்துவிட்டால் கடையிலும் கசையான் குறைவாக மட்டும்தான் சிரிப்பீர்கள் அதிகமான அளவ ஆரம்பித்து விடுவீர்கள் அந்த அளவிற்கு மறைவான விஷயங்கள் எனக்கு காட்டப்படுகிறது வானம் சுமை தாங்க முடியாமல் பழகுமார்களின் அடிவாரத்தின் மூலமாக சஸ்தாத்தின் மூலமாக அது சுமை தாங்க முடியாமல் கத்தி அதன் கடவுள் சத்தம் என் காதலிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது எனவே அதிகமாக நீங்கள் சிரிக்க வேண்டாம் என்பதாக பெருமான சொல்லிக்காட்டினார்கள் அந்த பயமான எல்லாம் உங்களுக்கு தெரிந்து விட்டால் உலகில் நீங்கள் இன்பப்படுவதற்கு சந்தோஷப்படுவதற்கு எல்லாம் உங்களிடத்திற்கு நின்றுவிடும் சந்தோஷமான மனைவியோட நீங்கள் இருக்க முடியாது குழந்தைகளோட நீங்கள் விளாட முடியாது வளர் ஹலர் துண ஷாதா தீ தஜராபம் இல்லந்தா

உங்கள் உள்ளத்திலே இருக்கின்ற விதமான இன்பத்தின் மூலமாக உங்கள் செய்துவிடும் உங்கள் முகத்தில் உள்ள அழகை போக்கிவிடும் எனவே நீங்கள் அதிகமான அழுங்கள் அழுகை வரவில்லையா அணுகை வரவில்லை என்ன பரவாயில்லை அழுவதை போன்று நடிக்கவாறு செய்யுங்கள்

அதனால ஒரு நபரை நரங்கத்தை உலகத்தில் யார் அதிகமாக சிரிக்கிறார்களோ மறுமை அழுவார்கள் என்பது நிதர்சனமான ஒரு உண்மை பெருமான சொல்லி ஒரு மனிதன் அழுது அழுது நரங்கத்திலே அவனுடைய அவனுடைய கண்ணீர முழுதுமாக துண்டிக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டுவிடும் தன்னை வற்றி போனதும் அவன்

தாயும் சொன்னமா அனுத சொன்னபவுடன் இப்ப எவ்வளவு விஷயங்களை பார்த்துள்ளார்கள் அது என்ன நமக்கு தெரியவில்லை தெரியாத தானமாக தான் நாம் உலகே கருதி இருப்பதாகவும் மறுமையை மறந்து வாழ்கின்றோம் இந்த உடைய அதீஷ் நம் ஞாபகத்தை வந்து போதும் உலகம் எந்த அளவிற்கு தூரமாக வைத்து பார்க்க வேண்டும் என்பதாக தெரிந்துவிடும் சரி என்ன துனியா சுலிக்க உலகம் உங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டுள்ளது வா அட்டும் சுழிப்புத்துள்ளது ஆகையாம் இப்படி மறுமைக்காக வேண்டி படைக்கப்பட்டுள்ளீர்கள் தேவையான அவனுக்கு மட்டும் உலகத்தை எடுத்துக்கொண்டு உங்களை முழுக்க முழுக்க வறுமைக்காக வேண்டி அர்ப்பணிக்க வேண்டும் அப்படி அர்ப்பணித்தால் நாம் தான் வெற்றியாளர்கள் இதுதான் நம்ம ஹசன் பசரை வழிமுறை அவர்களும் தொண்டை போன் மொழியின் மூலமாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஒரு முன்னே காலை கண்பிடிக்கும் பொழுதும் மாலை நேரத்தை அடைகின்ற பொழுதும் எப்பொழுதும் கவலையாக இருக்க வேண்டும் இடைப்பட்ட நேரத்திலே அவனுக்கு சந்தோஷம் கிடைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது ஏனென்றால்

காதலிலே சென்று கொண்டிருந்த ஒரு பறவையை பார்க்கிறார்கள் துபாலகி அப்பை தச்சிரிசு வ தச்சிரு வ தக்குல் இஷ்டபோல் பார்க்கின்றாய் இஷ்டபோல் எல்லா இடத்திலும் உட்கார்கிறாய் நினைத்ததெல்லாம் சாப்பிடுகின்றாய் லைஸ அலைக ஹிசாபுல் வலா அதாப் உனக்கு கேள்வி கடன் கிடையாது உனக்கு எந்தவிதமான வேதனையும் கிடையாது நிம்மதியாக இருக்கிறாய்

பழையதாக பிறந்ததினால் பல விதமான கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது நான் இவ்வாறு ஒரு ஜத்துவாக இருந்திருக்க வேண்டுமே என்பதாக ஆசைப்படுவார்கள் சகாப பெருமக்கள் இந்த அடிப்படையிலே நமக்கு பொக்கிஷமான ஒரு மாதம் வந்திருக்கிறது வீணான நேரத்தில் வீணான விஷயங்களில் நாம் நேரத்தை கழிக்காமல் முழுக்க முழுக்க அல்லாஹின் நினைவிலேயும் அல்லாஹா அவன் சொல்லிக் கொடுத்த குரானின் மூலமாகவும் பெருமான சொல்லாமல் வாழ்க்கையின் மூலமாகவும் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் திண்ணமாக வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஒழுங்கமைப்பிலும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலும் அறிவுடையோருக்கு பல சான்றுகள் உள்ளன அவர்கள் எத்தகையவர்கள் எனில் நிற்கும் போதும் உட்காரும் போதும் படுத்திருக்கும் போதும் ஆக எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வை நினைக்கின்றார்கள் மேலும் வானங்கள் மற்றும் பூமியின் அமைப்பை குறித்து சிந்திக்கின்றார்கள் பிறகு அவர்கள் உணர்ச்சி பொங்க இப்படி பிரார்த்திக்கின்றார்கள் எங்கள் இறைவனே இவை அனைத்தையும் நீ வீணாக யாதொரு நோக்கமும் இன்றி படைக்கவில்லை வீணான செயல்களை விட்டு நீ தூய்மையானவன் எனவே நரக வேதனையிலிருந்து நீ எங்களை காப்பாற்றுவாயாக எங்கள் இறைவனே நீ யாரை நரகத்தில் புகுத்தினாயோ அவனை நீ உண்மையில் மிக விட்டாய் மேலும் இப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களுக்கு உதவி செய்வோர் எவருமில்லர் எங்கள் அதிபதியே இறை நம்பிக்கையின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒருவரின் அழைப்பினை நாங்கள் செவியேற்றோம் உங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் கூறினார் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் எனவே எங்கள் அதிபதியே எங்கள் குற்றங்குறைகளை மன்னித்தருள்வாயாக எங்களிடம் உள்ள தீமைகளை அகற்றுவாயாக மேலும் எங்களை நல்லவர்களுடன் மரணிக்கச் செய்வாயாக எங்கள் இறைவா மேலும் தூதர்களின் வாயிலாக நீ அளித்த வாக்குறுதிகளை எங்களுக்கு நிறைவேற்றி வாயாக. மேலும் மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தி விடாதே தின்னமாக நீ வாக்குறுதி மீறாதவன் ஆவாய் பாகம் நான்கு அத்தியாயம் மூன்று வசனங்கள் நூற்று தொண்ணூறு முதல் நூற்று தொன்னூற்று நான்கு வரை அப்துல்லா பின் மசூத் அலி அல்லாஹூ அவர்கள் கூறியதாவது நபி சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் யாருடைய உள்ளத்தில் அணுவளவு தற்பெருமை இருக்கிறதோ அவர் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்று கூறினார்கள் அப்போது ஒரு மனிதர் தமது ஆடை அழகாக இருக்க வேண்டும் தமது காலனி அழகாக இருக்க வேண்டும் என ஒருவர் விரும்புகிறார் எதுவும் தற்பெருமையில் சேருமா என்று கேட்டார் அதற்கு நபி சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் அல்லாஹ் அழகானவன் அழகையே அவன் விரும்புகின்றான் தற்பெருமை என்பது ஆணவத்தோடு உண்மையை மறுப்பதும் மக்களை கேவலமாக மதிப்பதும் தான் என்று கூறினார்கள் சஹி முஸ்லிம் பாகம் ஒன்று ஹதீஸ் நூற்று நாற்பத்தி ஏழு அபூவாயில் ரஹமத்துல்லாஹி அலேஹி அவர்கள் கூறியதாவது ஒரு மனிதர் மக்கள் பேசிக்கொள்வதை ஆட்சியாளர் வரை கொண்டு போய் கோல் சொல்லிக் கொண்டிருக்கிறார் எனும் செய்தி ஹுதைஃபா பின் அல்யமான் ரலி அல்லாஹ் அன்ஹு அவர்களுக்கு எட்டியது அப்போது ஹுதைஃபா அலி அன்ஹு அவர்கள் கோல் சொல்கின்றவன் சொர்க்கம் செல்ல மாட்டான் என அல்லாஹ் தூதர் சல்லாஹ் அலிஹி வசல்லம் அவர்கள் கூற நான் கேட்டுள்ளேன் என்றார்கள் இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது சஹீஹ் முஸ்லீம் பாகம் ஒன்று ஹதீஸ் நூற்று அறுபத்தி எட்டு